உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம். இந்த நிகழ்ச்சியிலே எளிய மருத்துவத்தை ஒவ்வொன்றாக பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். துளசி இலை சாறு, அதாவது அரைப்பிடி துளசி இலை எடுத்து அதை சாறாக்கி ஐபிஸ்கஸ் ரோசா சினென்சிஸ் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுகின்ற செம்பருத்திப்பூ, துளசி இலை சாரோடு இரண்டு செம்பருத்திப்பூ சேர்த்து கொதிக்க வைத்து கற்கண்டு சேர்த்து அன்றாடம் இரு வேளை பருகி வருகின்ற பொழுது மார்பகத்தை பற்றிய அத்துணை பிரச்சனைகளையும் போக்கக்கூடிய ஒன்றாக இந்த செம்பருத்தியும் துளசியும் விளங்குகிறது. மார்பு வலி, மார்பு எரிச்சல், வாயு இவற்றினாலே ஏற்படுகின்ற தொல்லைகள், த பல்பிட்டேஷன் என்று சொல்லுகின்ற படபடப்பு, இதய படபடப்பு, இவற்றையெல்லாம் போக்குகின்ற ஒரு அருமருந்தாக இந்த செம்பருத்தியும் துளசியும் விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, இந்த கொப்பரை தேங்காய் என்று கடைகளிலே நாம் பெறக்கூடிய ஒன்று. முற்றிய தேங்காயை கொப்பரை என்று சொல்வார்கள். முற்றிலும் நீர் வற்றிய தேங்காய் கொப்பரை தேங்காய். இந்த கொப்பரை தேங்காயை வாங்கி பொடியாக திருகி அதை விளக்கெண்ணெயிலே இட்டு வதக்கி இளம் சூடாக எடுத்து த ஹைட்ரோசெலி என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற விரை வாதம், விரையிலே நீர் ஏற்றம் இவற்றிற்கு மேல்பற்றாக வைத்து கட்டி வர, அதாவது இரவு நேரத்திலே கொப்பரை தேங்காய் திருவலோடு விளக்கெண்ணெய் சேர்த்து வதக்கி இளம் சூடாக விரை வாதத்தின் மேலே படுக்கும்போது கட்டி வருவதனாலே அன்றாடம் செய்கின்ற பொழுது இந்த விரைவாதம் என்பது கரைந்து போகும், வீக்கம் என்பது வற்றி போகும், வலியும் குறைந்து போகும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, அப்ரஸ் பிரிகாரிட்டாரியஸ், அப்ரஸ் பிரிகாரிட்டாரியஸ் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது. த கிராப்ஸ் ஐ என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று, அதாவது நண்டினுடைய கண்ணை போன்றது என்று பொருளாகும். இதை குன்றிமணி, குண்டுமணி என்று கூட சொல்லுவது வழக்கம். பண்டை காலத்திலே மிக குறைந்த எடையை எடை போடுவதற்கு பயன்படுத்தப்பட்டது இந்த குண்டுமணி, குன்றிமணி. ஒரு உளுந்தினுடைய எடை அறுபத்தி ஐந்து மில்லிகிராம் என்று சொல்லுகின்ற பொழுது இரண்டு உளுந்தினுடைய எடையை ஒரு குண்டுமணி பெற்றிருக்கிறது. அதாவது ஒரு குண்டுமணியினுடைய எடை நூற்று முப்பத்து ஐந்து மில்லிகிராம் என்கின்ற அளவை பெற்றிருக்கிறது.
நகை தொழில் செய்பவர்கள் முன்பெல்லாம் நகையை பொன்னை எடை போடுவதற்கு இந்த குண்டுமணியை பயன்படுத்தினார்கள். எட்டு குண்டுமணி சேர்ந்தால் ஒரு கிராம் என்கின்ற அளவை அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு இந்த குண்டுமணி வாழ்க்கையோடு ஒன்றிய ஒன்றாக விளங்குகிறது. இது மருத்துவ பொருளாகி பயன் தருகிறது. இதிலே அப்ரின் என்று சொல்லக்கூடிய வேதிப்பொருள் மிகுதியாக இருக்கிறது. அது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற வகையிலேயும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற நிலையிலேயும் இந்த ஸ்டாபிலோகாக்கஸ் ஆரியஸ் என்று சொல்லுகின்ற நோய் கிருமிகளை போக்குகின்ற ஒன்றாகவும் இந்த ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் என்று சொல்லுகின்ற கிருமிகளை போக்குகின்ற ஒரு மருந்தாகவும் இது பயன் தருகிறது. இந்த குன்றுமணி என்பது மிக விஷத்தன்மை உடையது என்பதனாலே இதை உள்ளுக்கு பயன்படுத்துவதை பெரிதும் தவிர்ப்பது நல்லது. மேலுக்கு பயன்படுத்துவதனாலே இது நமக்கு நிச்சயமாக ஒரு நல்ல பலனை தரும் என்பதிலே ஐயமில்லை. குறிப்பாக இந்த எரிசிபிலஸ் என்று சொல்லப்பெறுகின்ற அக்கி என்று கூட தவறாக சொல்லுவது வழக்கம். தோலிலே சிவந்த வண்ணமாக எரிச்சலோடு தடிப்பு காணுவது, அரிப்பு காணுவது என்கின்ற நிலை இந்த எரிசிபிலஸ். அதற்கு இந்த குண்டுமணியினுடைய எண்ணெயை மேலே பூசுவதனாலே அந்த தோலிலே இருக்கின்ற தொல்லைகள் எல்லாம் விட்டு போகிறது. இந்த குண்டுமணியை எண்ணெயிலே, அதாவது மேலிருக்கிற ஓட்டை நீக்கிவிட்டு அதை பொடித்து தேங்காய் எண்ணெயிலே இட்டு வெயிலிலே வைத்து ஊற வைத்து ஒரு வாரத்துக்கு பின்னாலே அந்த எண்ணெயை மட்டும் வடித்து இந்த லூக்கோடெர்மா என்று சொல்லக்கூடிய வெண்புள்ளிகளின் மேலே பூசி வருகின்ற நிலையிலே இந்த மெலனின் என்கின்ற நிறமி உற்பத்தியாகி தோலுக்கு பழைய நிலையை அது தரும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, குன்றிமணி எப்படி மருந்தாகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு குன்றிமணியை பயன்படுத்தி புழுவெட்டு மற்றும் வெண்புள்ளிக்கான ஒரு மேல் பூச்சி மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: குன்றிமணி, பசுநெய், எலுமிச்சை சாறு, தேங்காய் எண்ணெய், பசும்பால். ஒரு பாத்திரத்துல நம்ம கொஞ்சம் பசும்பால் விட்டுக்கலாம். குன்றிமணியை நல்லா வெயில்ல காய வச்சு மேல இருக்கக்கூடிய ஓட்டை நீக்கிட்டு நம்ம பொடிச்சு வச்சிருக்கோம். இந்த பொடிச்சு வச்சிருக்க குன்றிமணியை இந்த பாலில் வேக வச்சுக்கணும். குன்றிமணி அதிக விஷத்தன்மை இருக்கிறதுனால இதை எக்காரணத்தை கொண்டு நம்ம உள்மருந்தா பயன்படுத்துறதை நம்ம தவிர்க்கணும். நம்ம ஆட் பண்ற பொருட்கள் எல்லாமே இந்த குன்றிமணியோட விஷத்தன்மையை முறிக்குன்றதுனால தான் நம்ம பால், நெய், தேங்காய் எண்ணெய், எலுமிச்சை பழச்சாறு இது எல்லாமே சேர்க்கிறோம். ஐம்பது மில்லிகிராம் அளவுக்கு தான் இதுல சேர்த்துருக்கோம். நம்ம ஐம்பதுல இருந்து நூறு மில்லிகிராம் அளவுக்கு சேர்த்து இந்த பாலில் இதை நல்லா வேக வைக்கணும்.
இது குழந்தைகள் ஆக்சஸ் பண்ணாத மாதிரி ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். ரொம்ப குறைவான அளவில் தான் நம்ம இதை சேர்க்கணும். இந்த பாலோட நிறம் கொஞ்சம் ப்ளூ கலரில் இப்போ மாறுது. இது நல்லா வெந்ததும் நம்ம இதோட நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். சிறு தீயில வச்சு அடி பிடிக்காம நம்ம கிளறணும். கொஞ்சமாக எலுமிச்சை சாறு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கடைசியாக நம்ம தேங்காய் எண்ணெய் விடணும். இந்த பொருட்கள் எல்லாமே சேர்த்து இந்த ஆயில் நமக்கு நூறு எம்எல் அளவுக்கு வருது அப்படின்னா நம்ம அதில் நூறு மில்லிகிராம் அளவுக்கு தான் குன்றிமணி சேர்த்துருக்கோம். இதை நம்ம புழுவெட்டுக்கான மேல் பூச்சி மருந்தாக பயன்படுத்திட்டு வரலாம். புழுவெட்டு இருக்கிற இடத்துல திட்டு திட்டா நமக்கு முடி கொட்டும். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த சொட சொடப்பெல்லாம் அடங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம இந்த தைலத்தை வடிகட்டிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு நான்கு நாட்கள் அப்படியே வச்சிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம எடுத்து அதை யூஸ் பண்ணணும். இதை புற மருந்தா மட்டும்தான் நம்ம பயன்படுத்தணும். புழுவெட்டுக்கும் நம்ம இதை யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி வெண்குஷ்டம் அல்லது வெண்புள்ளி இருக்கிற இடத்துல இதை வெளிப்பூச்சா பயன்படுத்திட்டு வரும்பொழுது கொஞ்ச நாள்ல அந்த இடத்துல கரும்புள்ளிகள் தோன்ற ஆரம்பிக்கும். இந்த மருந்து பயன்படுத்தும் போது ஒருவேளை ஏதாவது இரிட்டேஷன் இருந்ததுன்னா அல்லது அதிகப்படியான அரிப்போ எரிச்சலோ இருந்ததுன்னா நம்ம அதை பயன்படுத்துறதை நிறுத்திடலாம். லேசான அரிப்பு மற்றும் எரிச்சல் இருந்ததுன்னா பிளெயின் தேங்காய் எண்ணெய் அல்லது வெண்ணெய் தடவுனா அந்த நமைச்சல் சரியாயிடும். இந்த தைலத்தை நம்ம ஆற வச்சுட்டு வடிகட்டிடலாம். குன்றிமணி விதைப்பொடி, பசு நெய், பசும்பால், எலுமிச்சை சாறு மற்றும் தேங்காய் எண்ணெய் சேர்ந்த இந்த தைலத்தை நம்ம புற மருந்தா பயன்படுத்திட்டு வரும்பொழுது புழுவெட்டுக்கான மருந்தா செயல்படும். புழுவெட்டு இருக்கிற இடத்துல முடி முளைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி வெண்புள்ளிக்கான புறமருந்தா பயன்படுத்திட்டு வரும்பொழுது கரும்புள்ளிகள் அங்க தோன்ற ஆரம்பிக்கும்.
அன்பான நேயர்களே, குன்றிமணி விதைகள் விஷத்தன்மை உடையவை என்பதனாலே நம் உள்ளுக்கு பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். ஆனால் மருத்துவத்திலே பல நாடுகளிலே அதனுடைய இலைகள் தீநீராக ஆஸ்துமா, பிராங்கிட்டிஸ் என்றெல்லாம் சொல்லப்பெறுகின்ற நோய்களுக்கு பயன்படுகிறது. அதனுடைய வேர்கள் ஹெப்பாட்டிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய ஈரலை பற்றிய தொல்லைகள், பிராங்கிட்டிஸ் என்று சொல்லப்பெறுகின்ற மூச்சு அறை பற்றிய தொல்லைகள், இவற்றையெல்லாம் போக்குவதற்கு பிலிப்பைன்ஸ், சீனா போன்ற நாடுகளிலே அதனுடைய இலைகளும் வேரும் பயன்படுகிறது. நம் நாட்டில் இது பயன்பாட்டில் இல்லை என்கின்ற பொழுது வெளிப்பூச்சு மருந்தாக நாம் தாராளமாக இதை பயன்படுத்தலாம்.
சமூகத்திலே தலைகுனிவு ஏற்படுத்துகின்ற இரண்டு நோய்கள் என்று சொன்னால், ஒன்று கொத்து கொத்தாக முடி கொட்டிவிட்டு தலையிலே திட்டு திட்டாக வழுக்கை ஏற்படுவது, அதை Alopecia அரியோட்டா என்றும் புழுவெட்டு என்று தமிழிலும் சொல்லுவது வழக்கம். இப்படிப்பட்ட நிலையிலே இந்த குன்றிமணியை தைலமாக நாம் செய்து மேலே அன்றாடம் பூசி வருவதனாலே இந்த புழுவெட்டு என்பது மறைந்து அங்கே முடி முளைக்க ஆரம்பிக்கும், தலைமுடி செழுமையாகும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அதே போல நிறமி குறைபாடு, த லூக்கோடெர்மா, த மெலனின் என்கின்ற நிறமியினுடைய உற்பத்தி குறைவு, இவற்றினாலே ஏற்படுகின்ற வெண்புள்ளிகள், வெண்திட்டுக்கள், இவற்றையெல்லாம் போக்குகின்ற மேல் மருந்தாக இந்த குன்றிமணி தைலத்தை நாம் பயன்படுத்துவதனாலே நாளடைவிலே அங்கே நிறமாற்றம் ஏற்பட்டு தோல் பழைய நிலையை அடையும் என்பதையும் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, விஷமாக இருந்தாலும் சரி குன்றிமணி அளவோடு பயன்படுத்துகின்ற பொழுது, முறையோடு பயன்படுத்துகின்ற பொழுது அது நமக்கு மிக முக்கியமான மருந்தாகி பயன் தருகிறது என்பதை நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.